Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு நாங்கள் என்னென்ன நகை வாங்கினோம், அது எவ்வளோ ரேட்டு, இந்த ஸ்கீம் நாங்கள் என்ன ஸ்கீம் போட்டோம், அதனால எங்களுக்கு என்ன ப்ராஃபிட் நடந்துச்சு, இது எல்லாமே நான் ஒரு வீடியோ சொல்கிறேன்னு சொன்னேன். ஸோ அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் கிளியராக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
அதாவது போன வருஷம் நான் மாலை போட்டிருந்த டைம் பார்த்தீங்கன்னா சாரு வந்து அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு அனுப்பியிருந்தேன். அம்மா வீட்டுக்கு அனுப்பியிருப்போம் நான் என்ன பண்ணேன்னா போய் ரெண்டு சீட்டு நகை சீட்டு போட்டேன். திருப்பூர் ஸ்ரீ குமரன் தங்க மாளிகையில தான் போய் போட்டேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பத்தாயிரம் ஓகேவா, பத்தாயிரம் பத்தாயிரம் ரெண்டு சீட்டு போட்டேன்.
பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டிருந்தோம்.
ஒன்று வந்து சாருக்கு தெரிய வேணாம், அவளுக்கு தெரியாமல் ஒரு பத்தாயிரம் போடுவோம், இன்னொன்று தெரிஞ்சு பத்தாயிரம்
அதான் அன்னைக்கு கூட ஒரு தடவை அழுதுட்டோம், பணம் எங்கன்னு ஏதோ கேட்டு ஏதோ ஏமாத்துற அப்படின்னு சொல்லி.
ஏமாத்துறான்னு சொல்லி ஒரு வீடியோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் இதை தான் சொல்லியிருப்பேன் கிளியராக. அன்னைக்கு கூட அழுதுருப்பேன்னு நினைக்கிறேன். சாருக்கு வந்து மலைக்கு போயிட்டு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு பார்த்தா இப்போவே பண்ணுறேன். அதுதான். ஸோ அந்த அப்போ போட்ட இதுதான் வந்து இன்னைக்கு முடிஞ்சிச்சு எங்களுக்கு. இந்த மந்த் அக்டோபர், போன வருஷம் நவம்பர் போட்டோம், இந்த மாதம் அக்டோபரில் முடிஞ்சிச்சு.
அக்டோபர்ல தான் எடுத்திருக்கோம். பதினோரு மாசம்.
கரெக்டாக மூன்றரை பவுன் கிட்ட வந்துச்சு. நாங்கள் போடும்போது ஏழாயிரம் ரூபா, ஏழாயிரத்தி சில்லற சம்திங், ஏழாயிரத்தி நூறுரூவா நூறுரூவா
ஏழாயிரத்தி நூறு ரூபா கரெக்டா ஏழாயிரத்தி நூறு ரூபா. இன்னைக்கு வந்து பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபா, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா.
பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தை தாண்டிடுச்சு.
நாங்க நகை வாங்கும் போதே ரேட்டு மாறிடுச்சு, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா என்னமோ.
ம் நாங்கள் இந்த ஒரு வருஷமா என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, நம்ம ஏழாயிரம் ரூபாய்க்கு தானே போட்டோம், ஸோ நம்ம எடுக்கும் போதுமே ஏழாயிரம் ரூபா கணக்கில் தான் நமக்கு நகை கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சோம். பட் அப்படி இல்லையாமா,
நாங்க போன வீடியோல எதுலயோ சொல்லியிருந்தோம். அந் ஆமா அப்படிதான்னு.
நகை ரேட்டு கம்மியாகக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது தப்பு. நாங்கள் ஏழாயிரம் ரூபாய்க்கு போட்டாலும் இப்போ எங்களுக்கு கொடுக்கும்போது எப்போ என்ன ரேட்டோ அதே ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ வெயிட்டும் அதே தான்.
அதே ரேட்டு தான், டிஸ்கவுண்ட் மட்டும் கம்மியாகும்.
இதில் என்ன பெனிஃபிட் தான் இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, உங்கள் செய்கூலி சேதாரம் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ரொம்பவே கம்மியாகும்.
டிஸ்கவுண்ட்
எங்களுக்கு எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு உங்களுக்கு நாங்கள் கடைசியாக சொல்கிறோம். கண்டிப்பாக நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க, இவ்வளோ கம்மியாயிருச்சா இந்த ஒரு ஒரு வருஷத்தில் நீங்கள் போட்ட இது வேல்யூ இவ்வளோ கம்மியாயிருச்சான்னு தெரியும்.
ஆச்சரியப்படுவீங்க. ஆமா,
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் சாருக்கு போய் ஒரு கம்மல், பெரிய கம்மல் ஒன்று எடுத்தோம். ஸோ அந்த கம்மலோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி
எட்டு கிராம் எட்டு கிராம் நானூத்தி இருபது மில்லி. அதாவது ஒரு பவுனுக்கு தாண்டிடுச்சு. ஒரு பவுனு அரை கிராம், அரை மில்லி வந்துருச்சு, அரை மில்லி வந்துருச்சு.
சும்மா ஒரு அரை மில்லி வந்துச்சு. இன்னைக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க அது ரேட் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு.
எவ்வளவு வரும் நாங்க சொல்லல, நீங்களே வந்து எவ்வளவு வரும்னு.
நாங்கள் அதோட செய்கூலி சேதாரம் எவ்வளோன்னு மட்டும் சொல்கிறோம்.
ம்
செய்கூலி சேதாரம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா.
நூத்தி இருபது,
ஒரு கம்மலோட செய்கூலி சேதாரம் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா.
பதினெட்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபா.
அதில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் நம்ம இந்த சீட்டு போட்டதுனால.
இந்த சீட்டு போட்டதுனால எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம இந்த பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாவையும் கட்டியிருக்கணும்.
சீட்டு மட்டும் போடல அப்படின்னா அந்த பதினெட்டாயிரம் ரூபாயும் கட்டியிருப்போம். எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கம்மியாகி எவ்வளோ கம்மியாக இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா கொஞ்சம் ஏதோ கம்மியாக இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் பதினெட்டாயிரத்துலேருந்து பதிமூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா கழிச்சு நமக்கு மொத்த செய்கூலி சேதாரமே நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான்
எஸ், ஸோ நம்மளுடைய இது இப்போ சீட்டு போட்டதுனால நமக்கு வந்து இந்த செய்கூலி சேதாரம் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஏ ஐநூற்றி எண்பது ரூபா,
பெனிஃபிட்டு. ஐநூற்றி எண்பது ரூபா. அதுக்கான கம்மலுக்கான பெரிய கம்மலுக்கான ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ். அது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா.
மூவாயிரத்தி முந்நூறுரூவா. மொத்தமாக நம்ம கொடுத்த அந்த கம்மலுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபா சம்திங் அவ்வளோதான், அதான் கொடுத்துருக்கோம்.
ம்
ஸோ உங்களுடைய எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இந்த சீட்டு போடுறதுனால உங்களுக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த செய்கூலி சேதாரத்தில் வர எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இதுதான் பெனிஃபிட்.
அதுதான் பெரிய பெனிஃபிட்.
ஸோ இந்த பெனிஃபிட் இப்போ பார்க்கும்போது என்னடா ஒரு பதிமூணாயிரம் ரூபா கம்மியாக இருக்குதா அப்படின்னு உங்கள் மைண்ட் செட்டில் இருக்கும். நாங்கள் எடுத்த அந்த மூணு மூன்றரை கிராமா மூன்றரை மூன்றரை பவுன், இந்த மூன்றரை பவுனுக்கும் செய்கூலி சேதாரம் ஒன்று வரும்ல எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், அது எவ்வளோ வருதுன்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன்.
மூன்றரை பவுனு.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன கம்மல் ஒன்று எடுத்தாங்க.
இன்னொரு சின்ன கம்மல் ஒன்று எடுத்தேன், ஜிமிக்கி.
அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா
நாலு கிராம் இரநூத்தி முப்பது மில்லி. அரை பவுனுக்கு ஒரு இரநூத்தி முப்பது மில்லி அதிகமாக இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வரும் நீங்களே போட்டுக்கோங்க. இது ஜி இது செய்கூலி சேதாரம் அந்த சின்ன கம்மலுக்கு ஒன்பதாயிரத்தி இரநூறுவா
எஸ், ஸோ இது வந்து இதுலேயுமே அந்த எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்காங்க கழிச்சா.
கழிச்சா எங்களுக்கு எவ்வளோ தெரியுமா க செய்கூலி சேதாரம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா தான்.
அதாவது ஆ எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ கழிச்சிருக்காங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூறுலேருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவை கழிச்சிட்டாங்க.
அதை மட்டும் கட்டினா போதும். ஆ
கழிச்சு வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா மட்டும்தான்
ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கழிச்சு வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா. மொத்தமா இந்த கம்மலுக்கு நாங்க கொடுத்தது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. இது மட்டும் தான் நாங்க கொடுத்த கொடுத்த அமௌண்ட்டு.
அந்த சின்ன கம்மலுக்கு நாங்கள் கொடுத்த அமௌண்ட்டு.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா
அடுத்தது ரிங்கு. ஃபர்ஸ்ட் எனக்கு லேடிஸ் ரிங்கு அது ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
ம்
அது வந்து எத்தனை கிராம் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா மூணு கிராம் மூணு கிராம் நூத்தி பத்து மில்லி இருந்துச்சு.
மூணு கிராம்
காப்பவுன் தாண்டிடுச்சு, காப்பவுன் தாண்டிடுச்சு. இதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் எவ்வளவு போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபா.
மேடமோட மோந்திரத்துக்கு ஐயாயிரத்தி ஐயா, அதாவது இது நான் நகைக்கடை சொல்ல, அவங்களுடைய செய்கூலி சேதாரத்தை சொல்கிறேன்.
ஒண்ணுமே இல்லை இதுல, அப்படி இருக்கு. ஆ அதுதான் சொல்றேன்,
இது வந்து நார்மல் தான் எல்லாத்துக்குமே. ஸோ நாங்கள் அந்த சீட்டு போட்டதுனால எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாலேருந்து நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா கம்மி பண்ணி எங்களுக்கு வெறும் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா தான் போட்டிருக்காங்க.
வெறும் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபா மட்டும்தான். அது மட்டும் தான் போட்டிருந்தாங்க. ஜிஎஸ்டி ஆயிரத்தி நூத்தி அறுபது ரூபா.
ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா ஜிஎஸ்டி.
மொத்தமா இந்த மோதிரத்துக்கு நாங்க கொடுத்தது ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபா.
ம்
ஸோ அடுத்தது அஸ்வினோட ரிங்கு. அது வந்து பாத்தீங்கன்னா மூணு கிராம் மூணு கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி, அதாவது அரை பவுன் ஐம்பது மில்லி கம்மியா இருக்கு, அரை பவுன்.
அரை பவுன் கிட்ட வந்துருச்சு. ஆமாம்,
அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபா.
ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்.
அந்த செய்கூலி சேதாரத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்காங்க.
கம்மி பண்ணி ஐயாயிரத்தி நூத்தி அறுபது ரூபா கம்மி பண்ணி ஆயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா தான் போட்டாங்க.
கம்மி பண்ணி
இதுக்கு ஜிஎஸ்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபா, மொத்தமா மூவாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா தான்.
யார் எங்களுக்கு நாங்கள் கொடுத்தது
மெயினான பார்ட்டே அந்த செயின் தான்,
செயின் தான். இந்த செயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலாயிருச்சு. என்னன்னா நாங்கள் சீட்டு போட்டு எங்களுக்கு பேலன்ஸ் இருந்த வெயிட் பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் முந்நூற்றி இருபத்தாறு மில்லி இவ்வளோதான் இருந்துச்சு.
மில்லி தான் இருந்துச்சு. ஆனா செயின் பத்து கிராம்,
செயின் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் அறுபது மில்லி. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நீங்கள் சீட்டு போட்டதை விட அதிகமான வெயிட்டில் நகை எடுத்தால் என்ன பண்ணுவீங்க, எவ்வளோ போடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்களே, அதையும் கிளியராக சொல்லிக்கிறேன். இப்போ நான் எடுத்தது பத்து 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 கிராம் அறுபது மில்லி இருந்துச்சு.
அதாவது ஒன்னே கால் பவுனுக்கு மே ஒன்னே கால் பவுன்
அதாவது எக்ஸ்ட்ரா, அதாவது நாங்கள் எங்களுடைய மைனஸ் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக என்ன ஆச்சுன்னா, நான் வாங்கின செயின் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கிராம் எழுநூற்றி முப்பத்தி நாலு மில்லி அதிகமாயிருச்சு.
ம்
எங்கள் சீட்ல இருந்து மீறி நாங்கள் கை காசு போடுற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வெறும் ஒரு கிராம் எழுநூற்றி முப்பத்தி நாலு மில்லிக்கு ம்
எழுநூத்தி முப்பத்தி நாலு மில்லி, அதாவது ரெண்டு கிராம், ரெண்டு கிராம் கணக்கு எவ்வளவு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபா நாங்க கையில கொடுக்க வேண்டியதா போச்சு.
அறுபத்தஞ்சு ரூபா.
இந்த செயினோட மொத்த ஜி மொத்த செய்கூலி சேதாரம் வந்து பதினொன்னாயிரத்தி எழுநூத்தி எண்பது ரூபா. அதாவது அந்த எட்டு கிராமுக்கான
எட்டு கிராமுக்கு மட்டும், அதாவது நாங்கள் சீட்டு போட்ட அந்த எட்டு கிராமுக்கு மட்டும் செய்கூலி சேதாரம் பதினோராயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா. எங்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி ரூபா கம்மி பண்ணி
எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபா கழிச்சு ரெண் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா
அவ்வளவுதான். இதில் என்னன்னா, நான் எக்ஸ்ட்ரா சொன்னேன்ல, என்னுடைய செயின் வந்து ஒரு ஒரு
எக்ஸ்ட்ரா அந்த ரெண்டு கிராம் எக்ஸ்ட்ரா அந்த ரெண்டு கிராம் எடுத்தது, அதுக்கு மட்டும் செய்கூலி சேதாரம் போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க.
எஸ்,
அப்புறம் இந்த செயினுக்கான மொத்த ஜிஎஸ்டி மூவாயிரத்தி எழுநூத்தி பத்து ரூபா. மொத்தமா இந்த செயினுக்கு மட்டும் அந்த ரெண்டு கிராமுக்கு நாங்க செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் கொடுத்ததே இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா.
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் இந்த சீட் சீட்டில் போட்டு இதை பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வந்திருக்காது.
ம்
ஸோ சீட்டு போடாமல் நான் இப்படி பண்ணதுனால தான் எனக்கு இவ்வளோ எக்ஸ்ட்ரா வந்துச்சு. சீட்டு போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு இன்னுமே கம்மியாக இருக்கும்.
ஆனா அது சீட்டு போறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். இன்னைக்கு தான் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
நாங்கள் உங்கள் எல்லாரையுமே போய் நீங்கள் சீட்டு போடுங்க சீட்டு போடுங்கன்னு சொல்லல. நாங்கள் போடும்போது இந்த ஏழாயிரம் ரூபா இருந்துச்சு, இப்போ பத்தாயிரம் ரூபா கிட்ட வந்துருச்சு எங்களுக்கு. அதனால் வந்து வெயிட்டு தான் மேட்ரு. இந்த இது அமௌண்ட் மேட்டரில் வெயிட்டு தான் மேட்ரு. உங்களால் வந்து சின்ன சின்னதாக சேர்த்து வைக்க முடியும். மொத்தமாக கொண்டு போய் என்னால் மொத்த அமௌண்ட் எவ்வளோ வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய பல்கான அமௌண்ட்டு எனக்கு டிஸ்கவுண்ட் இந்த எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணாங்கல்ல, இதோட மொத்த வேல்யூ எவ்வளோ தெரியுமா வந்துச்சு? ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்துருச்சு.
வேணாம், இது டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் மட்டும் ஒரு லட்சம் ரூபா, ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி சம்திங் ஏதோ வந்துச்சு.
எனக்கு டிஸ்கவுண்ட் மட்டுமே ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்துச்சு. நான் சீட்டு போடணும்னா இந்த ஒரு லட்ச ரூபா நான் கட்ட வேண்டியதாக இருக்கும். நல்ல வேலை
ஆனா நம்ம நகை எடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பட்ஜெட். ஏன்னா நாங்க அவ்வளோ மாசம் கட்டியிருக்கோம், அவ்வளோ பணம் கட்டியிருக்காங்காட்டி எங்களுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் வந்துச்சு. எவ்வளோ ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் என்னமோ அந்த பட்ஜெட் நாங்கள் கட்டணும்.
நாங்கள் கட்டினது மட்டுமே கட்டினது மட்டுமே அவ்வளோ கட்டியிருந்தோம்.
இப்போ எக்ஸ்ட்ரா அது போக நம்ம நாற்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கோம், நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா.
அதாவது எங்களுக்கு அது மாதம் மாதம் நாங்கள் இருபதாயிரம் ரூபா கட்டினதுனால எங்களுக்கு அது பெருசாக தெரியல. அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா எங்களுக்கு பெருசாக தெரியல.
ஆனா அது ரொம்ப கஷ்டம். அந்த
ஆனால் மொத்தமாக நான் கொண்டு போய் கொடுத்துருந்தேன்னா எனக்கு வயிறு வாயெல்லாம் எரிஞ்சிருக்கும் உண்மையிலே.
இல்ல அந்த இருபதாயிரம் கட்டுறதே மாசம் கஷ்டம்தான்.
ஆமாம், இல்லை
நான் சொன்னேன்ல, மா பணம் இல்லாம மாசம் எண்டு கூட நாங்க போய் கட்டியிருக்கோம்.
அப்படின்னு. அதான் ஒரு குழந்தைய சுமக்கிற மாதிரி தான் இதுவும். குழந்தை சுமக்கிறது கூட இருக்கிறத சாப்பிட்டு வீட்டுல இருந்துக்கலாம். இது கட்டி ஆகணும், மாசம் முடியறக்குள்ள கட்டி ஆகணும்.
உண்மையிலேயே நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்துல அடிக்டாக இருப்பீங்க, நிறைய விஷயத்த ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு கொஞ்சம் நகையிலையுமே கொஞ்சம் அடிக்ட் ஆகும், கொஞ்சம் ஆசைப்படுங்க.
நாங்க அடிக்ட் ஆகுற ஒரு விஷயம்னா இந்த எப்படி சொல்றது, இடம் இடம் வீடு நகை, இந்த மூணுக்கு தான் வந்து ரொம்ப அடிக்ட்.
இடம், வீடு, நகை, இது மூணு மட்டும்தான். இந்த அடிக்ட் கூட ஆசை பேராசை அந்த அடிக்ட் இல்லை. இது வந்து நாளைக்கு நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அது ஒன்று தான் ஃப்யூச்சரில் பெனிஃபிட் ஆகுறது இந்த மூணு விஷயமும்.
இப்ப நான் புதுசா ஏதோ வேற ஒரு சிந்தனையில இருக்கேன், காரு காருன்னு. அதை வந்து நான் முறு வேணான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
காரு வேஸ்ட்டு இருந்தாலும் ஒரு யூஸ்க்கு தான்.
ஏன்னா கார்ல போய் இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு அவ்வளோ பண்ணி அது எனக்கு தெரியல எனக்கு எப்படின்னு.
அதில் ஒரு லாபம் இல்லை, செலவு தான் இருக்கும். அதான் சொல்லலாம், ஒரு கார் வாங்குறது நீ நாற்பது நாற்பது லட்ச ரூபா கொடுத்து ஒரு கார் வாங்குறதுக்கு நீ கறவை மாடு ரெண்டு மூணு வாங்கி போட்டு போயிடலாம். அஞ்சு வருஷம் கழிச்சு இது கொடுக்குற செலவோட அது கொடுக்குற வருமானம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா சொல்ல போனா காருங்கிறது ரொம்ப மெயின். எப்படி சொல்றது, ஒரு நல்ல கார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ஆனால் காருக்கெல்லாம் யாரும் ஆசைலாம் படாதீங்க. நானே ஓப்பனாக சொல்கிறேன், காரெல்லாம் ஒரு பெரிய ஆசையெல்லாம் யாருமே இருப்பாங்க.
ஆனா கார் வந்து எப்படி தெரியுமா, போட்டுக்கிட்டே இருக்கணும். அது கடல் திருப்பி நமக்கு வராது, போட்டுக்கிட்டே இருக்கணும். காருக்கு இப்ப நாங்க எவ்வளவு செலவு பண்ணிருப்போம் தெரியுமா எங்க காருக்கு.
இருந்தாலுமே நாங்கள் ஒரு நல்ல கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கோம் இப்போ வரைக்குமே.
இப்போ வரைக்குமே ஒரு கார் வாங்கிடணும். ஃபர்ஸ்ட் நம்ம வீடை கட்டுவோம் அஸ்வின், அந்த மைண்ட் செட் தான். குழந்தை பிறக்கணும், நம்ம வீடை கட்டணும். நாங்க வீடு கட்டுற பிளான் தான். நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன், சரி ஓகே குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு.
இப்போ வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு செலவு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாமே விற்று தான் ஆகணும், கொடுத்ததை இல்லை அடகு வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற
இதெல்லாம் விற்க மாட்டோம், வைப்போம். அந்த நிலைமை வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன்.
வேண்டிக்கிறோம். இன்னும் நான் எதுக்காக இந்த தங்கத்தில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணினா உங்களுக்கு நாளைக்கு பின்ன ஏதாவது தேவைக்கு இது யூஸ் ஆகும். அதனால மட்டும்தான் அந்த தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க.
நிறைய பேர் கமெண்டும் பண்ணியிருந்தாங்க இடையில, அந்த அக்கா நாங்களும் உங்களை பார்த்து சீட்டு போட்டோம்க்கா அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு.
அந்த சீட்டு இல்லை மாதம் மாதம் உங்களால் முடிஞ்ச ஐயாயிரம் ரூபா போடுங்க, இல்லை ஆயிரம் ரூபா கூட போடுங்க. இது நீங்கள் போடுறதுனால எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. இப்போ நீங்கள் நான் சொல்லி நீங்கள் போய் ஸ்ரீகுமரனில் போடுறீங்க, இல்லை வேறு ஏதாவது இது என்னது லலிதா ஜுவல்லரி போடுறீங்க, அந்த மாதிரி ஏதாவது நகை கடையில் போடுறீங்க அப்படின்னா இது பன்னெண்டு மாதம் கழிச்சு உங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட்டாக இருக்குமே தவிர எனக்கு அந்த பெனிஃபிட் இல்லை.
நான் என்ன கேட்குறேன்னா, கண்டிப்பா அந்த அவ்வளோ மாசம் சேவிங்ஸ் உங்க காதுலயோ உங்க கையிலயோ பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ம்
இதெல்லாம் நாங்க அனுபவிச்சிட்டோம். எப்படி சொல்றது, ஒன்றும் இல்லாம இருந்தோம். இப்ப அந்த நகை சேர்த்து சேர்த்து பார்க்கும்போது, அந்த கழுத்துல அந்த கண்ணாடியை பார்க்கும்போது பரவாயில்லையே நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு நம்ம கழுத்துல வந்து இருக்கே அப்படின்ற சந்தோஷம் அதிகமா இருக்கும் அதை பார்க்கும்போது.
எனக்கே ஒரு பிரயோஜனமான வீடியோ பார்த்துருக்கேன்.
எல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ இப்ப இவ்வளவு கஷ்டப்படுற, நாளைக்கு அந்த குழந்தைய பார்த்தா உன் கஷ்டம்லாம் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்ப எனக்கு ஏழு மாசமா நடக்குது. நான் அதான் சொல்றேன், அதை நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே இப்ப எங்களுக்கு காணாம போயிடுச்சு அந்த நகையை பார்க்கும்போது. இது உண்மை.
ஏன்னா நம்ம மாதம் மாதம் இருபது கட்டணும்ல, அதெல்லாம் வந்து கட்டும்போது கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நகையாக வாங்கி வைக்கும் போது போட்டது நமக்கு திருப்பி நம்மக்கிட்ட தானே வந்திருக்கு, அந்த ஒரு மைண்ட் செட்டு தான்
நிறைய நீங்க இதுலன்னு கட்டணும் இல்ல, போன்லயே இப்ப நிறைய வந்துருச்சு. நீங்க பத்து ரூபா போட்டாலும் நகை சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்கீம் எல்லாம் இருக்கு.
எக்கச்சக்கமாக வந்துருச்சு. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெரிய இடத்த ஒரு இப்போ எல்லாம் சென்ட் வாங்கினா நிறைய எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கு.
சென்ட்டுலாம் அதான் சொல்றேன்.
ஸோ உங்களால் குறைஞ்ச பட்சத்தில் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா அது இந்த நகையா நகை சீட்டால் மட்டும்தான் முடியும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் அதை ட்ரை பண்ணி பெனிஃபிட்டாக தான் இருக்கும்.
நான் என்ன கேக்குறேன்னா, இடத்த விட இடத்த விட நகை ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது ஒரு நாளைக்கு.
ம்
அதனால நீங்க நகையில போட்டீங்கன்னா செம பெனிஃபிட்.
இதில் சீட்டில் என்ன பெனிஃபிட்னா நீங்கள் கொடுக்குற அந்த எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் செய்கூலி சேதாரம் தான் உங்களுக்கான பெனிஃபிட்.
ம்
இதில் என்ன பெனிஃபிட் நிறைய பேர் டவுட் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு கை கையில் ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சுட்டோ இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வச்சுட்டோ போய் இப்போ நகை கடையில் போய் நில்லுங்க, அவங்க கொடுக்குற செய்கூலி சேதாரத்தை பார்த்து ஒரு வாயை பொழப்போம்ல, நானே பொழப்பேன், நான் நிறைய தடவை பொழந்திருக்கேன். அந்த செய்கூலி சேதாரத்தை பார்த்து வாயை பொழப்பேன்ல, அதை வந்து இந்த சீட்டில் போய் வாங்க போகும்போது அந்த வாயை நீங்கள் பொழக்க மாட்டீங்க.
நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நான் போட்டிருக்கேன்ல இந்த செயின், இந்த செயினுக்கு வந்து செய்கூலி சேதாரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபா வந்துச்சு. இருபத்தெட்டாயிரம் ரூபாய் இருபத்தாறாயிரம் ரூபாய் என்னமோ வந்துச்சு. நான் என்ன கேக்குறேன்னா, அப்ப இது ஒரு ஒன்னா எடுத்தா நமக்கு அது பெனிஃபிட் கிடையாது. நான் நெக்லஸ் எடுக்கலான்ற மைண்ட் செட் தான் இருந்தேன். ஆனா ஒன்னா எடுத்தா பெனிஃபிட் கிடையாது. இப்போ இத்தனை எடுத்தும் அது வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல எனக்கு பெனிஃபிட். ஒன்றரை லட்சம் வச்சுக்கோங்களேன், ஒன்றரை லட்சம் ரூபா எனக்கு பெனிஃபிட் இத்தனை கம்மலோட செய்கூலி சேதாரம் சேர்த்தா.
செய்கூலி சேதாரம் மட்டுமே ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட பெனிஃபிட்.
ஸோ இப்போதான் நான் மரமண்டைக்கு இதெல்லாம் புரியுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஸோ எங்களுக்கு புரிஞ்சதும் உங்களுக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ கிளியராக டீட்டெயிலாக சொல்கிறோம்.
ஆனா நீங்க வந்து நிறைய நெக்லஸ் எடுக்கணும்னு நினைப்பீங்க, இதை சொல்லிக்கிறேன், நெக்லஸ் எடுக்கணும்னு நினைப்பீங்க, அவங்க தாராளமா எடுங்க. ஏன்னா வந்து நாளைக்கு ஒரு அவசரத்துக்கு போய் நெக்லஸ் வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் பல்க் அமௌண்ட் கிடைக்கும். இந்த சின்ன சின்ன பொருள் வச்சா நமக்கு கிடைக்காது.
வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நெக்லஸாக எடுங்க.
கண்டிப்பா எல்லாருக்கும் வைக்கிற சுச்சுவேஷன் வரும். நம்ம ஏதோ வீடு கட்டுறோம், ஏதோ ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறப்ப வைக்கிற சுச்சுவேஷன் வரும். அப்ப வந்து அந்த கை கொடுக்கும் நல்லா. அந்த நெக்லஸ் இந்த அஞ்சு பவுன் ஒட்டுக்கா கொண்டு வைக்கிறது அது கை கொடுக்கும். இதெல்லாம் கை கொடுக்காது.
அதே மாதிரி நம்ம வீடியோவை நிறைய கல்யாணமான லேடிஸ், கையில் குழந்தை வச்சுருக்க லேடிஸ், அப்புறம் பெரியவங்க, பசங்க, சின்ன பசங்க, இல்லை வயசான பெரியவங்க நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்கிறேன்னா, பதினெட்டு வயசு ஆயிடுச்சா உனக்கு, இல்லை நீ ஏதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கிறியா, காலேஜ் போகிற பசங்களாம் நான் எதுவுமே சொல்ல முடியாது, காலேஜ் போகிறவங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க எதுவும் சொல்ல முடியாது. இந்த வேலைக்கு போகிறவங்களாம் சொல்கிறேன், மாதம் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ஏதாவது ஒரு இடத்துல கட்டி சேர்த்து வச்சு ஏதாவது ஒன்று வாங்கி போடு, நாளை பின்ன உனக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்றைக்குமே அழிஞ்சு போகாது. போய் எங்கேயுமே இந்த சின்ன சின்ன கடையில் போய் சீட்டை போட்டு ஏமாந்தெல்லாம் எங்கேயும் போகாதீங்க. ஏதாவது கொஞ்சம் பெரிய கடையில் போய் எதுல இருந்து சீட்டு ஸ்டார்ட் ஆகுது, உங்களால் எவ்வளோ கட்ட முடியுமோ தயவு செஞ்சு அதை கட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப்பில் கண் கொஞ்சமாக எதுலையாவது ஒரு உருப்படியாக எதுலையாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னா இது நகை லேண்டு மட்டும்தான்.
இதை நாங்க பு இவன் அஸ்வின் புரிஞ்சுக்க இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு.
இதை நான் புரிஞ்சிக்க இதுக்கப்புறம் வரப்போகிற ஜென்ரேஷன் சொல்கிறேன், உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. நீ இப்போ வந்து எப்படின்னா நிறைய விஷயத்துல நீ எதனமோ பண்ணலாம். இதில் ஒன்று பண்ணி பாருங்க. இப்போ கல்யாணமான புதுசாக இருக்க லேடிஸ் நிறைய பேர் உங்கள் வீட்டுக்கார்ட்ட இருந்து அமௌண்ட்டை சுடுவீங்க. அவர் எப்படி இருந்தாலும் தெரியாமல் அப்படி வாங்குறது இப்படி வாங்குறது நிறைய இன்னும் இன்னும் சொல்ல சாமி நிறைய பேர் எப்படியா ஒன்று பண்ணுவீங்க. அதை ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல போடுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வட்டி கொடுக்குறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நகையில கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாளை பின்ன அதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்ன ஆனா இது நான் என் லைஃப்ல புரிஞ்சுக்கிட்டது, நம்ம கையில காதுல இருந்தா மட்டும்தான் நம்ம சொந்தக்காரவங்களே நம்மளை மதிப்பாங்க. சொந்தக்காரவங்கள யாரா இருந்தாலும் நம்ம கையில காதுல ஏதாவது இருந்தா மட்டும்தான் நம்மள்ட்ட பே சிரிச்சு பேசுவாங்க, நம்ம ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அதுதான் உண்மை.
பின்னாடி பேசுறது
இத்த ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன். கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன்.
இவ்வளவு நல்லா இருந்துமே இந்த
அழுதுருக்கேன். பஸ்ல வரும்போதெல்லாம் அழுது அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த செயின் எல்லாம் வந்துச்சு என் கழுத்துல.
அதாவது அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த நகை மேலே ஒரு ஆசையை வைக்க ஆரம்பித்தோம்.
ஆசை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நகை மேல ஆசை இல்லை, வாங்குற அளவுக்கு நாங்க செட் எதுவும் சேர்த்து வைக்கல.
ஆஹா, ஐடியா இல்லை எப்படி வாங்கணும், நம்ம என்ன மொத்தமாக போய் வாங்குறது இந்த மீன்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் தான் சீட்டு போட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் சீட்லேருந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வாங்க ஆரம்பித்தோம்.
இன்னுமே நாங்க மொத்தமா வாங்கலாம் மொத்தமா வாங்கலாம்னு உட்கார்ந்தா எங்களால ஒரு பவுன் கூட எடுத்துருக்க முடியாது.
நல்லா சொல்லிக்கிறேன், எல்லாரும் தெளிவாக கேட்டுக்கோங்க. சீட்டு போகிறது பெனிஃபிட். நல்ல கடையாக பார்த்து நல்லதாக போடுங்க.
எங்க வேணா போடுங்க.
அதான் நல்ல கடையாக பார்த்து நல்லதாக போடுங்க. அனுபவத்தில் சொல்கிறேன், இதை வச்சு புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் ஆல்ரெடி சீட்டு போட்டிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள், அதோட பெனிஃபிட் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒருவேளை போடாமல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காம போய் போட ஆரம்பிங்க. அடுத்த வருஷம் இதே மாதிரி ஒரு வீடியோ நான் போடுவேன். ஏன்னா இப்போ நான் மறுபடியும் சீட்டு போடுவேன். மறுபடியும் சீட்டு போட்டு மறுபடியும் நகை எடுக்கும்போது திரும்பவும் இதே மாதிரி உட்காந்து பேசி உங்களுக்கு வீடியோ போடுவேன்.
எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, நான் குழந்தைய திட்டிட்டே இருந்தாங்க, நீ முன்னாடியே பிறந்திருக்கலாம்.
முன்னாடியே பிறந்திருந்தா உனக்கு எடுத்து கொடுத்துருப்பல சாமி.
எனக்கு அதுதான், எங்களுக்கு இப்ப இன்னும் அரை பவுன் இருக்கா, இன்னும் கா பவுன் இருக்கா, இன்னும் அரை பவுன் இருக்கான்னு எடுத்து எடுத்து போட்டோம். எனக்கு குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி எது இன்னும் ரெண்டு மூணு மாசம் தான் இருக்கு, அது குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி எதுவுமே வாங்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு செயின் கூட எடுத்து போட முடியல. குழந்தை பிறந்தா இது எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, எல்லாமே என் பிள்ளைக்கு செஞ்சிருப்பேனே, அது ஒண்ணுதான் இருந்துச்சு.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது யோசித்து நல்ல முடிவாக எடுங்க எல்லாருமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு.
பாய்.
பாய்.